அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ரிஷப ராசிக்காரர்கள் குறிப்பிட்ட இந்த பரிகாரத்தை செய்வதால் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இந்த காலகட்டத்தில் இருப்பதால் உங்களுடைய காரியத்தை நீங்கள் செய்து முடிக்க நினைத்தால் அதில் ஏகப்பட்ட இடையூறுகள் உண்டாகும். ஆனால் அந்த செயலை அடுத்தவர் மூலமாக முயன்று பாருங்கள், சிரமம் இல்லாமல் முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழில்துறை ஏற்ற இறக்கமாக நடக்கும். சந்திரனின் இடப்பெயர்ச்சிகள் நன்மை தீமை கலந்த பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண் காது போன்ற இடங்களில் பிரச்சனைகள் வராமல் நீங்கள் பார்த்து கொள்வது நல்லது. வெளி வட்டாரங்களில் உங்களை போற்றி புகழ்வாங்க. ஆன்லைன் வர்த்தகங்களில் அதிக ஆர்வம் காட்ட வேண்டாம். செவ்வாய் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. மேலதிகாரிகளுடைய கோபம் உங்களுக்கு மன சங்கடத்தை கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் தகப்பனாருடைய உடல்நல பாதிப்பு உண்டாகலாம். புதன் ஒன்றாம் இடத்துல இருப்பதால் நண்பர்கள் குணம் மாறி நடப்பாங்க. எக்காரணம் கொண்டும் தீய காரியங்களில் நீங்கள் உங்களுடைய மனதை செலுத்தாதீங்க. வெளியூர் பயணங்களால் சிறப்பான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. குரு இரண்டாம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்தில் புதிய எல்லையை நீங்கள் எட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் 11, 12ஆம் இடத்துல இருக்காரு. உங்களின் உதவிக்காக பலர் காத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கடவுள் பக்தி அதிகரிக்கக்கூடியதாகவும் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சனி பகவான் 11வது இடத்துல அமர்ந்திருப்பதால திடீரென வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கு. ராகு 11ஆம் இடத்துல இருக்காரு. குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடியதாகவும் கேது 5ஆம் இடத்துல இருப்பதால பிள்ளைகளுடைய படிப்புக்காக நீங்க கடன் வாங்க வேண்டிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரிஷபராசியில கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிசம் நட்சத்திரங்கள் இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில சூரியன் புதன், தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு சந்திரன், தைரிய வீரியஸ்தானத்துல செவ்வாய், சுகஸ்தானத்துல கேது, தொழில் ஸ்தானத்துல சனி ராகு, லாபஸ்தானத்துல சுக்கிரன் என கிரகங்கள் இருப்பதால இந்த காலகட்டம் நீங்கள் திட்டமிட்டு செய்யும் காரியங்களை வெற்றி பெறக்கூடியதாகவும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக எதையுமே செய்து முடிப்பது உங்களுக்கு நல்லது. தூரதேச பயணங்கள் ஏற்படலாம்.
உங்களுடைய தொழில் வியாபார தொடர்பாக அலைச்சல் உண்டாகலாம். பணியாளர்களுடைய செயல்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டும்படியாக கூட இருக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பணி சுமை காரணமாக உங்களுக்கு அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டி இருக்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதிலிருந்து நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. புதனின் சஞ்சாரத்தின் மூலம் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும் வகையில் எல்லாமே நடக்கும். வாழ்க்கை துணையால் நன்மைகள் உண்டாகலாம். உறவினர்கள் நண்பர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பெண்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் எதையுமே சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நன்மை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்துல இருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரலாம். கலைத்துறையில படிப்படியான வளர்ச்சிகளை நீங்க காண்பிப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண அதிக முயற்சி செய்து பாடங்களை படிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். வாகனங்களில் செல்லும் போது நீங்க கவனமாக இருக்க வேண்டும். கார்த்திகை 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் வெளி வட்டாரத்திலும் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு உண்டாகும். எப்பொழுதுமே போல் உங்கள் சட்டத்தை மதித்து நடப்பீங்க. இந்த தன்மை சில அன்பர்களுக்கு சாதகமான மேலிடத்து தொடர்புகளை உருவாக்கி தரும் வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்த அளவு போதுமான வருமானங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். நல்ல நண்பர்களின் சேர்க்கை ஏற்பட்டு அவர்களால் ஆதாயம் அடைவீங்க. விருந்தினர்களுடன் கேளிக்கையில் ஈடுபட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. அரசு ஆதாயங்களால் உங்களுடைய தொழில் வகையில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படலாம். கவனக்குறைவினால் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்கள் ஆளாக நேரிடலாம். வெளிநாட்டு பயணங்களை தள்ளி போடுவது நல்லது. பங்கு சந்தையில் யூக விபாரம் அது மட்டும் இல்லாமல் இவற்றின் மூலமான கணிசமான தொகை உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். திடீர் மகிழ்ச்சியில் நீங்கள் ஆழ்ந்தலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிலர் பழைய கவலை எல்லாமே மறந்து மகிழ்ச்சி கடலில் மிதப்பாங்க. உடல் ஆரோக்கியம் சீர்படும். குடும்பத்தில் குழப்பம் ஏற்படாது இருக்க பிறருடன் கோபத்தை காட்டாது அமைதியை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். இக்கட்டான சூழ்நிலைகளில் சகோதரர்கள் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. செலவுகள் அதிகரிக்கும் வகையில் தூரமான துயரமிக்க பயணங்கள் நீங்கள் தவிர்க்க முடியாததாகவும் இருக்கும். குடும்ப சூழ்நிலையில் சில சிரமங்கள் ஏற்படலாம். சிலருக்கு உடன்பிறப்புகளுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சமையலறையில் பெண்கள் எச்சரிக்கையுடன் செயல்படுவது அவசியம். சொன்ன பேச்சு கேட்காத பிள்ளைகளின் செயல்களால் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படக்கூடியதாகவும் இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வழக்குகளில் வெற்றி அல்லது நீண்ட நாட்களாக இழுபறியில் உள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். செல்வம், உரிமை, அதிகாரம் கிடைக்க பெறுவீங்க. தவறான வழிகளில் செல்வம் கரையவும் வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். மிருகசீரிசம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கமுள்ள நியாயம் ஓங்கக்கூடியதாகவும் பிள்ளைகளுடைய வழியில் மற்றற்ற மகிழ்ச்சி வந்து சேரக்கூடியதாகவும் இருக்குது. திருமண பாக்கியம் கைகூடி வரலாம். நெடுநாட்களாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். விட்டு கொடுத்து போவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. புண்ணிய ஸ்தானத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டு செலவுகளை கூட சமாளிக்க முடியாத ஒரு நிலை ஏற்படும். சிலருக்கு கடன்கள் வாங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். உங்களுடைய உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். தாய் வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படலாம். தீய நண்பர்களை விட்டு ஊங்கினால் அவமானங்கள் ஏற்படாது தப்பிக்கலாம். ஓய்வின்றி உழைப்பதன் காரணமாக நேரத்திற்கு உணவருந்த முடியாதபடி ஒரு நிலை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அவரவர் கடமைகள் அவருக்கு முக்கியம் என்ற கருத்தை கொண்ட உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியை பெறுவீங்க. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சனி மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை தரக்கூடியவராக, நன்மையை தரக்கூடியவராக அமைஞ்சிருக்காரு. வாகன உற்பத்தி, தொழில்துறை, விளைபொருள் வியாபாரம் சிறப்பான வளர்ச்சி பெறுவதுடன் சமூக மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. உத்தியோகர்கள் புதிய பொறுப்புகளை ஏற்று திறமையாக செயல்படுவாங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் நீங்கள் புதிய ஒரு திட்டங்களை செய்வதற்கான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் தங்களுடைய எதிர்காலம் குறித்து திட்டமிட வேண்டிய காலகட்டம். கை கால்களில் வலி, உடல் அசதி ஆகியவற்றுக்கு நீங்கள் நன்றாக ஓய்வு எடுக்க வேண்டும். வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து மல்லிகைப்பூ மாலை சூற்றி பிரார்த்தனை செய்தால் உங்களுக்கு நல்லதாக நடக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக திருச்செந்தூர் முருகன் அருளால் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. பொதுவாக உங்கள் வேலை செய்யும் இடத்துல மூத்த அதிகாரிகள் உங்களுடன் பணிபுரிபவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால் உங்களுடைய வேலை சுலபமாக முடியும். குடும்ப சூழல் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்குது. இதனால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். இந்த காலகட்டத்தில் நீதிமன்ற வழக்குகளில் எதிராளி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஒரு புதிய திட்டம் அல்லது தொழிலில் முதலீடு செய்தால் லாபம் கிடைக்கும். வேலை சம்பந்தமாக பயணம் செய்தால் அது இனிமையாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். திட்டமிட்டு வேலை செய்தால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வாரத்தின் பிற்பகுதியில் குடும்பம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டும். இளைஞர்கள் சந்தோஷமான நேரத்தை செலவிடுவாங்க. இசை மீது ஆர்வம் அதிகரிக்கலாம். வார இறுதியில் நிலம் மற்றும் கட்டிடம் வாங்கக்கூடிய அல்லது விற்கக்கூடிய கனவுகள் நிறைவேறலாம். சமுதாயத்தில் உங்களுடைய மரியாதை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. போட்டி தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய காதல் உறவுகள் வலுவாகவும் தீவிரமாகவும் இருக்கக்கூடியதாகவும் திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா 5. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.